ஏன்னா இந்த அதிசாரமும் அதுக்கப்புறம் ஆகக்கூடிய வக்ரமும் ஒரு நீண்ட நாட்களாக இருக்க போகுது. அதிசாரம் வந்து ஒரு குறுகிய பீரியட், ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் இவங்க ஒரு சைலண்ட்டாக இருந்து வாட்ச் பண்ணால் மட்டும் போதும். ஒம்போதுலேருந்து பத்துக்கு வந்து அதி பலத்துடன், முழு பலத்துடன் உத்வேகமாக களம் இறங்குது நமக்கு குரு அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு இவங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு குடையவர். அவர் வந்து பத்தில் உட்கார்ந்து அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் இருந்த அனைத்து விதமான சிக்கல்களையும் கலைந்து அனைத்துலையுமே ஒரு நல்ல பலனை கொடுத்துருப்பாரு. இல்லை ஒரு மாணவராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு கல்வி, ஒரு புது கோர்ஸ் படிப்பது, உங்கள் நாலேஜை வந்து நல்லா டெவலப் பண்ணி கொள்வது, இதற்கெல்லாமே அவர் வந்து ரொம்ப துணை புரிகிறான்னு சொல்லலாம். குழப்பமா இருந்தம்மா, எதுவுமே செய்ய முடியல, எதுவுமே முடிவெடுக்க முடியல, ஏதாவது செஞ்சால் ஏதாவது ஆயிடுமேன்னு ஒரு பயம் உள்ளுக்குள் இருந்து ஒரு நல்ல சுப நிகழ்வு, சுப பேச்சுவார்த்தை, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நிறைய பார்த்துட்டோமா. ஒரு தொழிலும் இது வரைக்கும் எனக்கு சரியா அமையல, ஒரு குடும்பமும் எனக்கு சரியா அமையல. ஏன்னா ஒரு முப்பது வயசை தாண்டிட்டோம், எங்களுக்கு பயமா இருக்குது, அதுக்காக எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு துணையெல்லாம் கிடைக்குமான்னு அதுதான் துலாமுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. வயசாகுது, ரெண்டாவது கல்யாணம் ஆகலைன்ற ஃபீல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கான துணை அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு பார்க்க முடியாதுன்னு அவங்க ரொம்ப தவிக்கிறாங்க. உங்களுக்கு இதே வந்து ஒரு குருவும் வக்ரமாகி அவருமே ஒரு நல்ல தசா புத்தியிலே இருந்தாருன்னா பலன்கள் இன்னும் ரெட்டிப்பாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பலன்கள்லாம் நிறைய சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு தசாபுதிகளே வந்து இன்னும் எடுத்துரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து பா காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு பதினெட்டாம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை ஏழு பதினேழு மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் பதினோராம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் நாலு வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு ஐந்தாம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால பன்னிரு ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அடையவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த அதிசார பயிற்சியும் வக்ரமும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை துலாமிற்கு அடிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிர்ஷ்டம் துலாமின் பக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான பலன்கள். ஏன்னா இந்த அதிசாரமும் அதுக்கப்புறம் ஆகக்கூடிய வக்ரமும் ஒரு நீண்ட நாட்களாக இருக்க போகுது. அதிசாரம் வந்து ஒரு குறுகிய பீரியட், ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் இவங்க ஒரு சைலண்ட்டாக இருந்து வாட்ச் பண்ணால் மட்டும் போதும். ஒம்போதுலேருந்து பத்துக்கு வந்து அதி பலத்துடன், முழு பலத்துடன் உத்வேகமாக களம் இறங்குது நமக்கு குரு அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு இவங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு குடையவர். அவர் வந்து பத்தில் உட்கார்ந்து அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கப்புறம் அவர் நவம்பர் பதினொன்னு தேதிக்கு வந்து அவர் வக்ர நிலையை அடையும் பொழுது மட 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 மடன்னு இது வரைக்கும் துலாம் இருக்கு. என்னம்மா ஒன்பதுல குரு வந்து எங்களுக்கு வந்து பலவித நன்மைகளை செஞ்சிடும், நீங்க எங்களுக்கு ஒரு பலனுமே நடக்க காணுமே அப்படின்னு ரொம்ப மனம் வெம்பி போயிருந்தாங்க. நிறைய முயற்சிகள், நிறைய வந்து ஒரு கடன் பிரச்சனை, நிறைய வந்து ஒரு உடல்நிலை குறைபாடு, ஏன்னா சனி அவங்க ராசியில தான் உச்சமாகுது. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த துலா ராசிக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை தருவார்னு சொல்லலாம். அவர் அதிசாரத்தில் டிரான்சிட்ல வந்தோடனே ஒரு தொழில், ஒரு வருமானம் அப்படின்னு அப்படி கொடுத்துருவாரு. ஆனா அந்த இருபத்தைந்து நாட்கள் கழித்து அவர் வக்ரமான உடனேயே நல்ல வருமானம், நல்ல வந்து ஒரு தொழில் மாற்றங்கள், சுக சௌகரியங்கள். இது வரைக்கும் ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு இடம் மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இல்லை நிறைய முயற்சி போட்டோம் நாங்கள் வந்து ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு, ஒரு பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்துவதற்கு, இதில் இருந்த அனைத்து விதமான சிக்கல்களையும் கலைந்து அனைத்துலையுமே ஒரு நல்ல பலனை கொடுத்துருப்பார். இல்லை ஒரு மாணவராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு கல்வி, ஒரு புது கோர்ஸ் படிப்பது, உங்கள் நாலேஜை வந்து நல்லா டெவலப் பண்ணி கொள்வது, இதற்கெல்லாமே அவர் வந்து ரொம்ப துணை புரிகிறான்னு சொல்லலாம். குழப்பமாக இருந்தம்மா, எதுவுமே செய்ய முடியல, எதுவுமே முடிவெடுக்க முடியல, ஏதாவது செஞ்சால் ஏதாவது ஆயிடுமேன்னு ஒரு பயம் உள்ளுக்குள் இருந்து கொண்டிருந்தது, என்னுடைய திறமையே வந்து வெளிப்படாமல் இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையான பலன்களை அற்புதமாக தரவிருக்கிறார் துலாம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள், மாற்றங்கள், பதவி மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், நல்ல ஒரு ராஜ யோகத்தை தரப்போகிறார். இன்னாரு ஒரு தொழில் வச்சிருந்தா ஒரு பிரான்ச்சு, ஒரு தொழிலில் வந்து நல்ல வந்து ஒரு மேன்மை, வெ வெளிநாட்டு யோகம், அதே போல் ஒரு பாஸ்போர்ட் விசாலாம் ரொம்ப கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டமான்றவங்களுக்கு அதை கொடுப்பது, பிஆர் கிடைப்பது, இப்படின்னு அனைத்து விதமான தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்துருவார். ஏன்னா பத்தில் வந்தால் குரு ப பதவி பறி போயிடுமா அப்படிலாம் கிடையாது. பத்தில் வந்து உச்சமாகி அவர் வக்ர நிலையம் அடைந்து அப்படியே மிதுனத்திற்கு போய் அந்த ஒன்பதாம் இடத்துல உட்கார்வார் பாருங்க. அந்த தொண்ணூத்தைந்து நாட்கள் உங்களுக்கு ஒரு யோகமான பீரியடு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆக்சுவல் டிரான்சிட்டும் வரும், அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு தருணத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலம் துலாமிற்கு தொழில், திருமணம், இது வரைக்கும் திருமணம் வந்து எங்களுக்கு எதுவுமே சிறப்பாக முடியல, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு உபரியாக இருந்ததெல்லாம் தீரும். அதே போல் நல்ல ஒரு பொருளாதார உயர்வு, உடலில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதற்கு ஒரு நல்ல மருத்துவம்லாம் கிடைப்பது, நல்ல வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமைவது, வம்பு வழக்கு வியாஜ்யங்கள் தீர்வது. இதே பெண்களாக இருந்தால் அவங்களுக்கான ஒரு தொழில், அந்த தொழிலில் வந்து நல்லா வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலைகள்லாம் இருப்பது, இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். புதுசை கொடுத்து பழசை மாற்றுறது, நல்ல ஒரு வீடு வீடு வண்டி வாகன யோகங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கே வந்து ஒரு தெளிவு கிடைச்சிரும். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு நல்ல ஒரு புதுவித கான்டாக்ட்ஸ் கிடைச்சிரும். ஒரு வெளியூர் வேலை வாய்ப்புலேருந்து வெளியூர் உங்களை சகோதர சகோதரிகள் மூலம் ஒரு நல்ல ஒரு இணக்கம், அவங்களோட இருந்த பிணக்குகள் நீங்குவது, ஒரு நல்ல சுப நிகழ்வு, சுப பேச்சுவார்த்தை, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம். நிறைய பார்த்துட்டோமா, ஒரு தொழிலும் இது வரைக்கும் எனக்கு சரியாக அமையல, ஒரு குடும்பமும் எனக்கு சரியாக அமையல. ஏன்னா ஒரு முப்பது வயசை தாண்டிட்டோம், எங்களுக்கு பயமாக இருக்குது, அதுக்காக எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு துணையெல்லாம் கிடைக்குமா? அதுதான் துலாமுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. வயசாகுது, ரெண்டாவது கல்யாணம் ஆகலைன்ற ஃபீல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கான துணை அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு பார்க்க முடியாதுன்னு அவங்க ரொம்ப தவிக்கிறாங்க. அந்த தவிப்புகள்லாம் நீர்க்கப்படும். முதல்ல வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து திருமணத்தில் இருந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான வரன்களாக இந்த காலகட்டம் உங்களுடைய கனவு நாயகனையும் நாயகியும் மனதிற்கேற்ற மணாளனை மங்கையரை காணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு நல்ல ஆடை ஆபரண சேர்க்கையிலேருந்து எல்லாமே ஒரு புதுசாக ஒரு புது கோர்ஸ் படிக்கிறதுலேருந்து இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஆரம்பிக்கணும், ஒரு என்டர்பிரனராக வரணுன்றதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கொடுத்துருன்னு சொல்லலாம். இந்த அதிசாரத்தில் இது வக்ரமாகி திருப்பி டிரான்சிட்ல மிதுனத்திற்கு போகும்பொழுது இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்ல இது வரைக்கும் வந்து புரிஞ்சிக்கல ரெண்டு பேரும் அப்படின்றவங்க இப்ப பேசி அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வது, நல்ல மாற்றங்கள், நல்லா வந்து இப்ப காலகட்டம் வந்து சிறப்பாக திட்டம் தீட்டி நீங்க வந்து செயல்படுத்தி கொள்ளணும்னு சொல்லலாம். மடமடன்னு உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நடக்கும்னு சொல்லிடலாம். இந்த உங்களுடைய அறிவுத்திறனும் உங்களுடைய ஸ்ட்ரென்த்து, உங்களுடைய ஸ்கில்லு, உங்களுடைய ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, அந்த ஒரு நாலேஜ் பவர், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு தனித்திறமையும் உத்வேகத்தையும் அறிவாற்றலையும் ஆர்வத்தையும் கொடுத்து சிறப்பாக செயல்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகத்தோடைய இவர் வந்து இருக்க போகிறத எப்போ கேட்டிங்கன்னா நம்மளுக்கு மார்ச் பதினொன்று வரைக்கும் இருப்பார். தொண்ணூத்தைந்து நாட்கள் உங்களுக்கு அற்புதமான பொற்காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கெரியருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அப்போ கெரியரை வந்து ஒரு ஸ்ட்ராங்காக அமைச்சிக்கணும், ஒரு நிரந்தர வருமானத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அஷ்டம குருவாவும் இருந்து அதுக்கப்புறம் பாக்கிய குருவாவும் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே நடக்கலம்மா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஆறில் இருக்கக்கூடிய சனி எங்களுக்கு ருண ரோக சத்துருஸ்தானத்தை தகர்த்து எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாரு. அதே போல் ராகுவும் வந்து எங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு கொடுத்துருக்காரு, கேதுவும் எங்களுக்கு சகாயம் தான் செய்கிறாருன்னு சொன்னாலுமே நல்ல பலன்கள் நடக்கலன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இவர் வந்து வக்ரமாகி உட்கார்ந்த நிலை உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களையும் அதிசாரத்தில் பெயர்ச்சியானதும் கைகோர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வழியும் காட்டுதுன்னா, இப்போ உங்களுக்கு இதே வந்து ஒரு குருவும் வக்ரமாகி அவருமே ஒரு நல்ல தசா புத்தியிலே இருந்தாருன்னா பலன்கள் இன்னும் ரெட்டிப்பாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பலன்கள்லாம் நிறைய சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு தசாபுதிகளே வந்து இன்னும் எடுத்துரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் துலாமிற்கு திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு, நல்ல ஒரு சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, இதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நலன்கள், பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கை முன்னேற்றம் எல்லாத்துலேயுமே மேரேஜ் லைஃப்லேருந்து பர்சனல் லைஃப்லேருந்து உங்களை ஒரு அப்பு ஒரு லெவல் உங்களுடைய பொருளாதாரத்திலையும் உங்கள் வாழ்வின் தரம் உயர்வதற்கும் இந்த குரு மிக சிறப்பாக கை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பொன்னவன் இந்த காலகட்டம் மிக அற்புதமான பலன்களை அட்டகாசமாக தரவிருக்கிறார். துலா ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய வள்ளல் வழிபாடு, முருகனுடைய வழிபாடு பதிவின் இறுதியில தரப்படவிருக்கு. அந்த வழிபாட்டை அந்த இருபத்தோரு நாட்கள் நல்லா பின்பற்றி உங்களுக்கு நடக்கவிருக்கும் பலன்களை இன்னும் கூடுதலாக்கி கொள்ளுங்கள். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த பன்னிரு ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஒரு நாள், நம்மளுக்கு எட்டாம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் எட்டுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்னி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இலுப்பை எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். மூ ரெண்டு நல்லெண்ணெய், ரெண்டு இலுப்பை எண்ணெய், ரெண்டு நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை ரெண்டு வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் இருக்க சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.